ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வல்லிபுர கோயிலுக்கு வந்திருக்கோம்.
आयतनवान् भवति आपो वै संवत्सरस्य आयतनम् आयतनवान् भवति। य।
இந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து அடியார் பார்த்தீங்கன்னா டிராக்டர்ல போகிறாங்க. பதினாலாம் மாதம் பல பல வாகனங்களில் போவாங்க, சில வாகனங்கள் குறைஞ்சு போகும். அந்த மாதிரி பக்தர்கள் சமுத்திரத்தை பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்காங்க.
வெட்டியா இருந்தா தான்.
பைக்கில் வர கிட்டத்தட்ட வந்து நாங்கள் வந்து தீர்த்தமாடும் கடற்கரையை வந்து நெருங்கிட்டோம். மணல் புட்டியோட சார்ந்த இடத்துல தான் இங்கே வந்து தீர்த்தமாடுவாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தரியார் வந்து இங்கே வந்திருக்கிறார்கள். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து இடத்த வந்து நெருங்கிட்டோம். தீர்த்தமாடுற இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான வந்து பக்தர்கள் வந்து இங்கே வந்திருக்கிறார்கள். சுற்றி பாருங்க இருக்கும். பின்னாலே வந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐந்து தொடக்கம் மூன்று கிலோமீட்டருக்கு உட்பட்ட தூரத்தில் வந்து நான் வந்து சேர்ந்துட்டேன். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் தொடங்கிய இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் இந்த மணலுக்காலேயே நடந்து வந்து சரியாக கஷ்டப்பட்டு நடந்து வந்து தீர்த்தம் பார்க்குறதுக்காக சுவாமி வந்து மூன்று சுவாமியை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொண்டு ஓடி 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 வந்து இங்கே வந்துருவாங்க. உண்மையிலே சுவாமியோட தான் நாங்கள் வழிகிட்டுனா நாங்கள் வந்து சேர்றது கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு நடந்து வந்து சேர்றதுக்கு. சுவாமி வந்து இருக்கிறத வந்து அடைஞ்சிட்டது. பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான மணல் தரையில பாருங்க. இங்க சர்பத் கொடுக்குறாங்க. மக்கள் நடந்து வந்த வேலைக்கு வந்து சர்பத் தான் உண்மையில சார்ந்திருக்குது. இது ஒவ்வொரு வருஷமும் இதே இடத்துல போட்டு கொடுப்பாங்க.
கணானாம் துவா கணபதியும் கவாமகே கவிம் கவீனாபுட்டோட்டம் சேதராஜன் பிரம்மணாம் பிரம்மணஸ்வத ஆனசுர்மிகினேதுர ஆபாகிர சாவிர தேனமுத்ரயாமிருதிகமாகணபதேன பாதியோ பாக்கியம் அஸ்ய மாதவயம் ஜனப்பியாம் யோம் சுமுகாய பிரசயசுன பாவ்யாம் பூதாத்தாபியோம் தன்மகேதா இத்மகே பாத்தீர்த்தா இதீமகே தன்னோ சிவப்பிரயோதய சிவாய நமாம் சிவாய நம பஞ்சதி கதைவதாபியோம் புண்ணியாம் ஜபம் குருத்துவம் வயம் குருமகாம் போஜனிஜாத புண்ணியாம் வா ஈசோம் வா கிதாமா பகா சிவாப சந்தோம் வந்தகா வந்தா பாந்தோம் தமதா.
ஓம் சுதர்சனாய வித்மஹே தராயாய தீமஹி தன்ன சக்கர பிரச்சோதயாத்.
இல்லை, மானசீகமாக பார்க்கலாம். நீங்கள் எழும்புவதால் பின்னிருப்பவர்கள் பார்க்க முடியாது, ஒரு குறுகிய இடம். எனவே இதை கடைப்பிடியுங்கள். அதாவது இந்த கிரியை முடித்ததன் பின்பு இப்பொழுது படகின் உரிமையாளர்கள் படகுக்கு செல்வார்கள் என்றால் படகின் உரிமையாளர்கள் செல்லலாம். அப்ப மற்றவர்கள் எங்கும் எழும்ப வேண்டாம். அங்கே இந்த கட்டுப்பாட்டை பேணுவதற்கு கற்கோளம் தொண்டர்கள், திருமணமான திருமணமான தொண்டர்கள் அங்கே இருக்கிறார்கள். படகை கட்டுப்படுத்தவும் பந்தலை கட்டுப்படுத்தவும் இருக்கிறது, பக்திபூர்வமாக இருக்கிறது. படகின் உரிமையாளர்கள் ஏலவே அந்த படகை நீங்கள் அங்கே செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். எனவே இப்பொழுது இந்த நைவேத்திய பொருட்களை அதுக்குரிய தொண்டர்கள் கொண்டு சென்று அங்கே தொண்டர்கள், உண்மையில் இந்த தொண்டர்கள் எனக்கு இந்த கருத்தை கூறிய போது மிகவும் ஏதோ இறைவன் சொன்ன கூற்றாகவே நான் கூறுகின்றேன். பரந்தாமனே வந்து இவ்விதம் செய்ய வேண்டும். பாருங்க, யாவரும் அமர்ந்திருக்கிறார். இந்த பந்தல் புறங்களிலும் அமர்ந்திருக்கிறவர்களையும் சொல்கின்றேன். அங்கே கடலிலே தீர்த்தமாடுகிறது என்று சொன்னால் நீங்கள் எழும்பாதீர்கள், மீளவும் இங்கே பெருமான் வருவார். எனக்கு தனிப்பட்ட முறையிலே என் நண்பன் சண்முகலிங்கம் கற்கோளத்தை சேர்ந்தவர் இத்தகைய ஏற்பாடுகளை ஆரம்பத்திலேயே செய்திருந்தார். அவர் இன்று வரை தன்னை அர்ப்பணிக்கிறார். ஒருபோதும் சுதாகரி லட்சுமி சமேதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா தஞ்ச காரணா சர்ப்ப காரணா மாதவா யாதவா மகாமது சூதனா கோடிக லோலா கோசலை பாபா ராகவா கேசவா நந்த நந்தனா. பக்தர்களே, இந்த படகை உள்ளே செலுத்துவதற்காக சில தொண்டர்கள் எழுப்பி நின்று சில அலுவல்களை பார்ப்பார்கள். அதை நீங்கள் தப்பாக கருதக்கூடாது. அவர்கள் உங்களுக்கான பெருந்தொண்டை புரிகிறார்கள். எனவே அதையிட்டு நீங்கள் அவர்கள் ஏதோ அவ்விதம் செயல்படுவதாக கூறக்கூடாது. அவர்கள் எல்லாம் பெருந்தொண்டை செய்கிறார்கள். இந்த நிலையிலே இந்த படகானது இந்த தீர்த்த தயவு செய்து பக்தர்கள்.
அப்படியே இருங்கள், மனத்திலே பிரார்த்தியுங்கள். கிருஷ்ணா கோவிந்தா கோபாலா எல்லாம் வல்ல பரம்பொருளே பரப்பிரமமே பரித்ராணாய சாதுனாம் விநாயக சதுஸ்கிரதாம் தர்மசம் சாதனாத்தாயசம் சம்பவாமி யுகே யுகே. பரித்ராணாய சாதூனாம் விநாயக சதுஸ்கிரதாம். அடியார்களே, இப்படியே அமைதியாக இருங்கள். வீர அனுமந்தனை கூட நீங்கள் தீர்த்தமாடும் காட்சியை சிறப்பாக பார்ப்பீர்கள். இது இந்த தொண்டர்கள் எனக்கு பெருமானின் கூட்டாக என்னை நெறிப்படுத்தினார்கள், எனக்கு சொன்னார்கள். எனவே தீர்த்தமாடி மீள வரும் வரை, அந்த பந்தை செல்லும் வரை நீங்கள் இதிலே இருக்க வேண்டும். சொன்னால் அடங்காதும் கீர்த்தி, சொன்னால் அடங்காதும் கீர்த்தி, பரம் சோதியமாதி நாராயணமூர்த்தி எல்லாரும் தொழுதேத்தும் எழில் தக்கோவளம் கடல் மச்சாவதாரா கண்ணாம் மேகவண்ணாம் அன்னை கண்ணாயிரத்து. தொண்டர்கள்தான் மிகவும் அற்புதமாக இருக்க வேண்டும். நீங்கள் வெளியில இருக்கிற பக்தர்களை விட உங்களை உள்ளே அனுமதித்திருக்கிறோம். நீங்கள் குழப்பக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருந்து அந்த காட்சியை கண்டு எத்தனை தொண்டர்களை பாருங்கள், எத்தனை தொண்டர்கள் படகை செல்கிறார்கள். ஆனபடியால் மெய்யடியார்களே, இங்கே அங்கே படகானது படிப்படியாக அலைகளை ஏறும் பந்தலை விட்டு இப்ப தீர்த்தமாடியதன் பின்பும் நாங்கள் இங்கு வரும் வரை, கரைக்கு வரும் வரையும் நீங்கள் கடலுக்குள் செல்லாதீர்கள். அந்த பந்தலை வந்து குழப்பாதீர்கள். அப்படியே வர்றதை பார்க்க வேண்டும். இப்போ அபிஷேகம் நடக்கும். இந்த வீர அனுமந்தனுக்கு வெகு விமரிசையான அங்கே யாகசாலையை பற்றி பூஜிக்கப்படுகின்ற அஸ்வினி தேவர் சிறப்பான அபிஷேகம் நடக்கும். ஆ, இந்த தொண்டர்கள் சொல்வதை படகை உட்செலுத்தலாம். படகை உட்செலுத்தும்படி தொண்டர்கள் கூறுகிறார்கள். மெய்யடியார்களே, இந்த படகானது மிகவும் சிறப்பாக கோவிந்தா கோபாலா நாராயணா பாப்பாவில் பள்ளிவான் பரந்தாமா பரம்பொருளே அண்ணா எல்லோரும் கட்டுப்பாடு பேணுங்கள். இறைவனுக்காக கட்டுப்பாட்டை பேணுங்கள். நான் உங்களுக்கு சொல்கின்றேன், இங்கே படகு இந்த படகோடு வீர அனுமந்தன் அந்த சமுத்திரத்தில் மூழ்கினாலும் நீங்கள் கட்டுப்பாட்டை கேட்காதீர்கள். அந்த கட்டுப்பாடு பந்தல் பகுதியிலே அப்படியே இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாம் இந்த படத்தை கொடியே வரும். யுத்தமான வீர அமரர்கள் உட்பட அனைவரும் இங்கே போகும் வருவார்கள். அனைவரும் அமர்ந்திருக்க வேண்டும். அமர்ந்திருந்து இந்த காட்சிகளை காத்திருக்க வேண்டும். கொள்ள வந்த பூதனையில் குடித்தாய், ஆயர் குடிதோறும் வெண்ணெய் தயிர் பால் குடித்தாய், நீ நல்லோரை காக்கும் ஒரு தர்மமங்கையே நிலை நாட்டி வழி காட்டி அருள் புரிந்தாய். கண்ணா கோபாலா மாய கண்ணா கோபாலா எம்மை காத்தருள வேண்டும் ஐயா கண்ணா கோபாலா. கோவிந்தா கோபாலா நாராயணா பக்கரை பள்ளிகளும் பரந்தாமா பரமனே பஞ்சமம் நோயும் நீ நல்லடியார்க்கோ பாலியில் நெருமைகள் வேலில் யார்க்கோ தஞ்சம் அடைந்தவனை கைவிடலாமோ இறைவா தாயும் தன் குழந்தையை கைவிடப்போ என்றெல்லாம் இறைவனை வணங்க வணங்குவீர்கள், பாடி பாடுவீர்கள், பக்தியிலே மூழ்குவீர்கள். வல்லிபுரம் அடியார்களே, இந்த காட்சி தன்னோடு மாநிலத்துக்கு முதல் பல வருடங்களுக்கு முன்பு இந்த கரையிலே எப்படி இருந்தது? நீங்கள் அமர்ந்திருப்பது போல் இந்த திசையிலே லவணி என்ற பக்தை யோக நிலையிலே இருக்கின்றார்.
பொறுமையா இருந்த மாதிரி இருந்திருக்கு.
இந்த பந்தலுடைய தொண்டர்கள் அவர் செலுத்தும் திசையை அறிவிக்கிறார்கள், அதன்படி செலுத்துங்கள். அந்த நேரத்தில் இந்த மீனவர்கள் கரையிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், பாதையிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கக்கோ மீனவர்கள் ஒரு அற்புதத்தை கண்டார்கள். ஒரு அற்புத மீன் கூடுகின்றது, உயர்கின்றது, பாதையோடு பதிகின்றது, விழுகின்றது. இது என்ன அற்புதம், இது என்ன ஆச்சரியம் என்றெல்லாம் நினைக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த மச்சமானது, அதாவது மீனானது மிக உயரமாக கிளம்பி அந்த லவல்லி என்ற பக்தையின் மடியிலே ஒரு குழந்தையாக மாறி உருக்கொள்கின்றது. அந்த லவல்லி பரவசமடைகிறார், பக்தியை திறக்கின்றார். அந்த நேரத்திலே இந்த கட்டளைகள் எமது முன்னோர் மீனவர்கள் உடனடியாகவே அந்த குழந்தையை அந்த கடலிலே தாவி சென்று அதற்கு என்ன செய்கிறார்கள்? ஒரு காவி கொண்டு செல்கிறார்கள். காவி கொண்டு செல்கின்ற வேளையிலே அவர்கள் பாடிய பாடலை உங்களுக்கு சொல்கின்றேன். கோவிந்தமலைய கையில கொண்டு கோவிந்தமலைய கையில் தனியாரால் நடத்தப்பட்டு வந்தது. தென்னாலியை சேர்ந்த காசிநாதர், Vallipuram, சந்திரன் போன்ற அமரரானவர்கள் சிறப்பாக இந்த ஆலயத்தை தனியவர்களாக இருந்தாலும் நடத்தியிருந்தார்கள். காலத்துடன் வழக்கினூடாக
நாங்கள் இப்ப தீர்த்தம் எடுக்க கடற்கரைக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அரோரா அரோரா.
எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனது பேரருள் தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் பக்தியுடன் வேண்டிக் கொள்கிறோம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட நேரம் மிகவும் பக்தியுடன் அமர்ந்து கொண்டீர்கள்.
அடியார் வந்து கடல்ல வந்து நீரை எடுத்து தலைக்கு தெளித்து தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அரோரா ஆ அடிக்குது. வந்துட்டோம் நாங்க, கடலுக்குள்ள வந்துட்டோம். கால் குளிருது.
ஓகேவா?
போற கொஞ்சம் தண்ணி வரடு வரடு போடு.